இன்றைக்கி நம்ம வடகறி தாங்க உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாங்க வடகறி. பட்டாணி பருப்பு மட்டும் வாங்கி வச்சுங்க, கடலப்பருப்பு வேணாம். பட்டாணி பருப்பு வச்சா தான் நான் டேஸ்ட் கொடுக்கும். கடலப்பருப்புனா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அப்புறம் அது பெருங்காயத்தூள் போடணும். பட்டாணி பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அதை இட்லி குண்டாவில் போட்டு உருண்டை குழம்புக்கு வந்து வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு பொடிய வெங்காயம், பொடிய தக்காளி, பொடிய பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, அதே மாதிரி தாளிக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நீங்கள் தாளிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றினாலும் சரி, உங்கள் விருப்பம். எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டிய ஐட்டமெல்லாம் அதில் போடலாம். என்னென்னா நீங்கள் வாசனை வச்சுருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இது வந்து அந்த அந்த வாசனை, அந்த கரம் மசாலா டேஸ்ட் தான் அந்த வடகறிக்கே ஒரு வந்து ஹைலைட்டாக இருக்கும். நல்லா பொடியே நறுக்கின வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிங்க. பச்சை மிளகாவே நீங்கள் அதில் போட்டு வதக்கிங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் போடலாம், உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னு சொன்னால். இல்லைன்னா பச்சை மிளகா நிறைய பொடியே நறுக்கி போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு விழுதாவும் போடலாம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் ஒன்றும் பாதியமாக அடிச்சும் போடலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த உருண்டையை இட்லி குண்டால வேக வச்சுருக்கீங்களா, அதை எடுத்து நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அப்படி பொடி பண்ணால் நல்லா புட்டு மாதிரி வந்துடும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், இது நாலும் போடுங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் வேணும், நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம். இப்போ நம்ம நல்லா பொடியாக எடுத்த அந்த உருண்டையை நம்ம என்ன பண்ணலாம், இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அப்படியே பெரட்டுவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக திக்கானா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து தோசைக்கு அருமையாக இருக்கும், வடகறி செட் தோசைக்கு. அதுக்கப்புறம் இட்லிக்கும் அருமையாக இருக்கும். இன்னொன்று வந்து இடியாப்பத்துக்கும் அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம பாயாக்கு பதில் நம்ம அழகாக வந்து வடகறி தொட்டு சாப்பிடலாம். மெட்ராஸில் ரொம்ப ஃபேமஸ் இந்த வடகறி. வீட்டிலே சிம்பிளாக பண்ணிடலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா பட்டாணி பருப்பு நீங்கள் பண்ணி வடகறி பண்ணிங்க, அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். கடலப்பருப்பு வேணாம். அதான் நான் கொடுக்குற டிப்ஸு. மிளகாத்தூள் வந்து பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் உங்களுடைய ஆப்ஷன். எப்படி போட்டாலும் ருசி அருமையாக இருக்கும். சூடாக சாப்பிடுங்க. நிறைய இட்லி மணமண மணன்னு உள்ளே போயிடும். ஓகேவா? கடைசியில் கொத்தமல்லி தூவி அப்படியே இறக்கிடுங்க. செம்ம வாசனையாக இருக்கும்.